Welcome to all KVK brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருந்தார். ஒரு நம்ம லோக்கல் தான், ஒரு விருதாச்சலம். அவருக்கு பார்த்தீங்கன்னா Mali ஃபிஷ். Mali ஃபிஷ்ஷை பார்த்ததுமே அவர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அடுத்து ஒரு பீட்டாஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தார். அப்புறம் ஒரு சாம்பியன் பீட்டா ஃபுட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தார். உங்களும் இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் நீங்கள் பை பண்ணணும்னா நம்ம வெப்சைட் லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன ஃபிஷ்ஷஸ் வேணும், அக்சசரிஸ் வேணும்னு சொல்லிட்டு பை பண்ணிக்கலாம். லோக்கலில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து ஹோம் பேஸ்டு ஃபிஷ் ஃபார்ம் தான். நம்ம ஃபுல்லாகவே ஃபார்மாக பண்ணலை. நம்ம இப்போ தான் பீட்டாஸ் ப்ரீடிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதோட அப்டேட்டும் வந்துட்டுருக்கோம் இதுக்கு மேலே. அதனால் வந்து எல்லாருமே ஒரு ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் வந்து பார்க்காதீங்க. ஓ ஃபார்ம்னா பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் தான் பேசிக்காக தான் பண்ணுறோம். மோஸ்ட்லி நம்ம கொடுக்குற ரேட் எல்லாமே கொளத்தூரில் ரீட்டைலில் என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அந்த ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நம்ம கொடுக்குற ஃபிஷ்ஷஸ் எல்லாமே கொளத்தூரில் ரீட்டைல் ப்ரைஸுக்கு என்ன ரேட்டுக்கு தராங்களோ அதே ரேட்டுக்கு தான் நம்ம தரோம்.
இது 5 ஃபிஷ்ஷுமே பார்த்தீங்கன்னா ஜுவல் ஃபிஷ்ஷு. இது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தார். ஜுவல் ஃபிஷ் அது மேலா ஃபீமேலான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவர் ஒரு 5 ஃபிஷ்ஷு கேட்டிருந்தார். கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். 5 ஃபிஷ்ஷுமே சேஃபாக போயிடுச்சு. என்ன ஒன்று, கொரியர்காரங்க தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் சரி, நம்ம திருவள்ளூரில் ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க 2 போலார் பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்குமே சரி 2 நாள் கழிச்சு தான் போயிடுச்சு. ஆனால் ஃபிஷ்ஷஸ் எல்லாமே சேஃபாக போயிடுச்சு. ரீசன் என்னென்னா நம்மளோட பேக்கிங் தான். பேக்கிங் காஸ்ட்டே நமக்கு இப்போ கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. பார்ப்போம். ஏன்னா ஒரு ஒரு ஃபிஷ்ஷுமே நம்ம தனித்தனியாக பண்ணோம். ஏன்னா மொத்தமாக எல்லா ஃபிஷ்ஷும் பண்ணும்போது ஒரு ஃபிஷ்ஷு அடி வாங்கிச்சுன்னா கூட மீதி எல்லா ஃபிஷ்ஷுமே அஃபெக்ட் ஆகிடும். அதனால தான் நம்ம ஒரு ஒரு ஃபிஷ்ஷஸ் தனித்தனியாகவே பண்ணோம் பேக்கிங். அதனால் பேக்கிங்கை பற்றியோ இல்லை உங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் வர்றதை பற்றியோ பிரச்சனை இல்லை. கொரியர் எல்லா இடத்துக்கும் போட்டுடலாம். இப்போ நம்ம எஸ்டி கொரியர் போடலாமா, இல்லை ப்ரொஃபஷனல் கொரியர் போடலாமா, இல்லை வேறு ஏதாச்சும் கொரியர் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதில் கூட பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் வந்து கொஞ்சம் டிலே பண்ணிட்டாங்க. Okay, thank you. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ஹாப்பி. ஃபிஷ்ஷாக அவங்களுக்கு சேஃபாக ரிசீவ் ஆகிடுச்சு. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் ஃபிஷ்ஷஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வெப்சைட்டை ரெஃபர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கோம். Okay, thank you.